நம்ம வேலூர்ல ராஜ அலங்காரத்துல சுமார் 42 அடியில இந்த மாதிரி முருகர் சிலை கட்ட போறாங்க. எங்க என்னன்னு சொல்றேன், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம வேலூர் சாத்துமலையில இருக்கக்கூடிய ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ பாலசுப்ரமணியன் சாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் திருமணம் வர வேண்டியது அதிகமா வரதாகவும், வந்தவங்களுக்கு திருமணம் தடை நீக்கி சீக்கிரமே கல்யாணம் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில்ல அதிகமா கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் இல்ல உங்க தெரிஞ்சவங்களுக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா கீழே மறக்காம எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம இந்த கோவில்லயே பெருமாள் சிலை பாறையிலேயே செதுக்கி வச்சிருக்காங்க அந்த காலத்திலேயே. வர ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திக்கு வெகு விமர்சையான பூஜைகள் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேக திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம சுமார் 42 அடியில ராஜ அலங்காரத்துல முருகர் சிலை கட்டுவதற்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த பணிகள் எல்லாமே முடிஞ்சு வருகின்ற நவம்பர் மாசம் 30ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு மறுவழியிலேயே முன்மாதிரி சிலையும் வச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குன்று இருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருப்பான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இது போல யூஸ்ஃபுல்லான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம Vellore Vlog சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.